என் ஜனங்களோடு நான் பேசுவதை அதிகமாக நான் விரும்புகிறேன். என் ஜனங்கள் என்னோடு பேசுகிறதை நான் விரும்புகிறேன். ஏன்னா இந்த உலகத்தில் அநேகர் பேச இயலாதவைகளை பின்பற்றி வருகிறார். பேச இயலாதவைகளை பின்பற்றி வருகிறார். பேசாதவைகளை பின்பற்றி வருகிறார். ஆனா கர்த்தர் பேச இயலாதவரோ பேசாதவரோ அல்ல, அவர் நம்மோடு கூட பேசுகிற தேவன். அல்லேலூயா. அவருடைய சத்தத்தினால் வனாந்தரம் அதிருமா. இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் பேசின பொழுது அந்த சத்தத்தை கேட்டு என்ன சொன்னாங்க? மோசே, ஆண்டவர் எங்களோடு நேரடியாக பேச வேண்டாம், நாங்கள் செத்து போயிருவோம். அப்படி பேசி இருக்காருயா. அப்படி பேசி இருக்கிறார். அவ்வளவு திறன் படைத்த ஆண்டவர் பேசுகிறவர். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பேச விரும்புகிறேன், என் ஜனங்களோடு நான் பேச விரும்புகிறேன், என் ஜனங்கள் என்னோடு பேச விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்ப அதற்காகத்தான் ஒரு மனிதன் தன்னை ஏற்றுக்கொண்டு தேவ கிருபைக்குள் வந்த உடனே அவனை என்ன செய்கிறார்? அபிஷேகம் பண்றார். அபிஷேகம் பண்ணுதலின் நோக்கம் என்ன? அவன் தன்னுடையவனாக மாற வேண்டும். அதானே நிறைய நோக்கங்கள் சொன்னாலும் அபிஷேகம் என்று சொல்லும் பொழுது பரிசுத்தாவியின் நிறைவை பெறுதல் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. அவருக்கு சொந்தமாக்கப்படுதல் அப்படின்னா நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ பரிசுத்த ஆவி ஒரு மனிதனில் வரும் பொழுது அவன் யாருக்கு ஆமீன் சொந்தமாய் மாறிவிடுகிறான்? ஆண்டவருக்கு சொந்தவனமானவனாய் மாறிவிடுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அப்ப ஆவி இருக்கிறவன், ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அப்ப ஆவி இருக்கிறவன் அவருடையவன். அப்போ அபிஷேகம் பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் தைரியமாய் சொல்லலாம், நான் ஆண்டவருக்கு சொந்தமாக்கப்பட்டவன் அப்படி. அல்லேலூயா. எனக்கு ஆண்டவர்கிட்ட உரிமை இருக்கு. அதே மாதிரி ஆண்டவருக்கும் என்னிடத்தில் என்ன இருக்கு? உரிமை இருக்கு. எனக்கு அவர் சொந்தம், அதே மாதிரி அவருக்கு நான் சொந்தம். அப்போ அந்த அபிஷேகம் ஒரு மனிதனில் வந்தவுடனே அவன் அந்நியனாக அல்ல, சொந்தமாக, தூரமாக அல்ல, சமீபமாக தேவன் அப்படி ஒரு உறவை ஏற்படுத்தி விடுகிறார். இப்ப நீங்களும் நானும் ஆண்டவருக்கு சொந்தமானவர்கள். ஏன்னா நம்ம அபிஷேகம் பெற்றோம்.